மத்தியிலே, கிருஷ்ணகிரி மத்தியிலே மக்கள் வெள்ளத்திலே 2026இல் திமுக தமிழ்நாட்டிலே துடைத்தெறியப்பட வேண்டும். ஆகவே இந்த நாட்டிலே இருக்கிற எல்லா தரப்பு மக்களுக்கும் வாழ்விலே வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் திராவிட மாடல் ஒழித்தாக வேண்டும். ஆக இதற்காக 100 நாள் நடைபயணம் தொடங்கி இருக்கிற நடைபயணம். ஆக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளைஞர்களுடைய எழுச்சி இதோ வந்து கொண்டிருக்கிறார். உழவனே கடவுள் என்று சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வருகை தந்திருக்கிறார். அருமை பெரியோர்களே, பெருமைமிக்க தாய்மார்களே, உங்களில் ஒருவராய் உங்கள் வீட்டு பிள்ளையாய் பாட்டாளி மக்கள் கட்சியின்
ஏன் திமுக ஆட்சிக்கு மறுபடியும் வரக்கூடாதுன்னு 10 மணி நேரம் விட்டா நான் தொடர்ந்து பேசிட்டு இருப்பேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம். இந்த மாவட்டத்தில் எவ்வளோ வாக்குறுதிகள் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு கொடுத்தார்கள். அதுல ஒன்று கூட நிறைவேற்றல. ஒரே ஒரு வாக்குறுதி இந்த மாவட்டத்தில் கொடுத்து நிறைவேற்றல. இந்த மாவட்டத்தில் மா விவசாயிகள் 1 லட்சம் ஏக்கர் மா சாகுபடி செய்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். 1 லட்சம் ஏக்கர். இந்த மாங்கூழ் செய்யறவங்க எல்லாம் ஒரு மாஃபியா. சொன்னாங்க 500 கோடி இல்ல 2000 கோடி இவங்க கும்பல் சம்பாரிச்சிருக்கிறது. இதுக்கு உடந்த யாருன்னா திமுக உடந்த. அடுத்தது கிரனைட் கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. 30,000 கோடிக்கு மேல கொள்ளடிச்சுக்கிட்டு அவனுக்கு 321 கோடி ஃபைனை போட்டு அந்த 320 கோடி நீங்க எப்போ வேணா கட்டிக்கோ. இது சாதாரண கொள்ளை கிடையாது. 200 லாரியை பிடிச்சானுங்களாம். இந்த கிரானைட் எடுத்துட்டு போய் லாரி 200 லாரியை பிடிச்சானுங்க. அந்த லாரிக்குள்ள அந்த கிரானைட் கல் எங்கன்னு கேட்டா அது காணும். எப்படியெல்லாம் அடிக்கிறானுங்க பாரு கொள்ளைய. சாதாரண கொள்ளைய கிடையாது அதெல்லாம். எங்கய்யா அந்த சரக்கு எங்கய்யான்னு கேட்டா அது எங்களுக்கு தெரியல, அவன் எடுத்துட்டு போயிட்டான். திமுகவே கம்பெனி ஆட்சி நடக்குது இங்க. திமுகவே ஒரு கம்பெனி. இப்போ எதிர்க்க அண்ணா சிலை இருக்குது. அண்ணாவுடைய சிலை. நான் நடைபயணத்தை வரப்போ அவருக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு தான் வந்தேன். அண்ணா மீது எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் பேர் சொல்வதற்கு கூட திமுகவுக்கு தகுதி கிடையாதுயா, தகுதி கிடையாது. தகுதி இழந்து விட்டீர்கள். அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கிய காரணம் சமூக நீதிக்கு, மது ஒழிப்புக்கு, நேர்மையான ஆட்சிக்கு, தமிழுக்கு, மொழிக்கு, நம்முடைய கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு அத்தனைக்கும். அதற்காகத்தான் அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கினார். ஆனா இன்னைக்கு நடத்துற திமுக அண்ணாவுக்கும் அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவருடைய கொள்கைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் மது ஒழிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு நேர்மையான ஆட்சிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்திற்கும் எந்த சம்பந்தம் கிடையாது.